Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை தீவிகை அவள் வரையனல் அவன், அத்தியாயம் 29. ஒரு வாரம் முடிந்திருக்க அன்று இரவு உணவு முடித்து படுக்கும் பொழுது எப்பொழுதும் போல அசைந்து கொடுக்கும் சம்யுவின் உயிர் அன்று அசைவதாக இல்லை. அவளும் இரவு குளித்து முடித்து இருக்க அதன் சுகத்திலும் அசதியிலும் விரைவில் உறங்கிடச் செய்தாள். அடுத்த நாள் காலையில் என்றும் 7 மணிக்கு அசைந்து கொடுத்து தன் இருப்பை சொல்லும் அந்த குட்டி உயிர் அசையாது இருக்க பணிக்கு செல்லும் மும்முரத்தில் இருந்தாள். நூலக அலுவலகத்திற்கு வந்த பிறகு 9 மணி முதல் 10 மணி வரையும் அசைந்து கொடுக்கும் தன் கரு அப்படியே இருக்க அதன் பின்னே சம்யுக்தாவுக்கு நேற்று இரவிலிருந்து தன் சிசு அசைந்து கொடுக்காததை உணர்ந்தாள். தன் வயிற்றை தொட்டு பார்த்தவள் அசைவு இல்லாமல் போக பயந்து போனாள். தனக்கென இருக்கும் ஓருயிர் அதன் இருப்பும் தன்னால் அறியாது போவதால் 11 மணிக்கு வீட்டுக்கு சென்று முருகேஸ்வரி பாட்டியிடம் தெரிவித்தாள். பாட்டியும் பயந்து போக அரசு மருத்துவமனைக்கு சென்று பார்க்க அங்கு அன்று பார்த்து கூட்டம் அதிகமாக இருந்தது. எப்பொழுதும் கியூவில் நின்று பார்க்கும் சம்யுவுக்கு இன்று அந்த வரிசை மலைப்பாக இருந்தது. தனக்கு முன்னால் சென்று பார்க்கவும் இயலாது. எல்லோருமே நிறைமாத கர்ப்பிணிகள். தன்னிலை சொல்லியும் தங்களுக்கு முன் செல்ல துடிக்கும் ஒரு காரணமாகத்தான் அதை எண்ணுவார்கள். சம்யுவோ நேரம் தவறுவதை எண்ணி பயந்து விட்டாள். பாட்டி, உடனே ஒரு ஸ்கேன் எடுக்கணும் பாட்டி. என்னால என் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஸ்கேன் பார்த்துட்டு வருவோம் என்றதும் கையில் மாத சம்பளத்தை சேர்த்து வைத்திருக்க அதனை எடுத்துக்கொண்டு அருகே இருக்கும் அந்த பெரிய தனியார் மருத்துவமனைக்கு சென்றாள். தன்னிலை கூறி விளக்கி பயத்தில் பேச 1 மணிக்கு வந்த டாக்டரோ முதலில் ஸ்கேன் எடுக்க அழைத்து வரச் சொன்னார். ஸ்கேனில் குழந்தை கையை கன்னத்தில் வைத்து நன்றாக உறங்குவதாக சொல்லவும் அதை தனக்கு காட்டுங்கள் என்று சம்யு கண்ணீரோடு கேட்க ஸ்கேன் மிஷின் திருப்பி காட்டவும் அதனை தடவி பார்த்து மகிழ்ந்தாள். அவள் காணும் நேரத்தில் சின்னதாய் கொட்டாவி விட்டு உருள தன் வயிற்றிலும் அசைவை உணர்ந்த பிறகே நிம்மதியாக மூச்சை வெளியிட்டாள். அம்மாவை பயமுறுத்திட்டியே குட்டி இந்தாங்க. கையில் டிஷ்யூ பேப்பரை தர அதனை வாங்கி துடைத்தாள். அரசு மருத்துவமனையில் சேலை துணியில் துடித்த நினைவு வர டிஷ்யூ பேப்பரை துடைத்தபடி வெளியே வந்தாள். அக்கணம் பேசியபடி வைஷ்ணவி மாமியார் செல்வதை கண்டார். போகும் பொழுது நர்ஸ் பெண்ணிடம், ஒரு அரை மணி நேரம் பாத்துக்கோங்க, வெளியே போய் சாப்பிட்டு வந்துடுறேன். எனக்கு சுகர் மாத்திரை போட்டுட்டேன், மருமக தூக்கத்துல இருக்கா, குழந்தையும் பக்கத்துல தூங்கிட்டு இருக்கு என கூறவும், தாராளமா போயிட்டு வாங்க, நாங்க குழந்தை அழுதா பாத்துக்கிறோம் என்று சொல்லவும் நன்றி கூறி வைஷ்ணவி அத்தை வெளியே செல்ல அவர்கள் எட்டி பார்த்த அறையில் வைஷ்ணவி அசதியில் உறங்குவதை கண்டாள் சம்யுக்தா. பாட்டி இங்க இருங்க, நான் தெரிஞ்சவங்க அங்க இருக்காங்க, பார்த்துட்டு வந்துடுறேன் என்று செல்லவும் முருகேஸ்வரி வெளியே இருக்கும் வரிசையில் அமர்ந்திருந்தார். வைஷ்ணவி அருகே இருக்கும் குழந்தையை கண்டு மகிழ்ச்சி அடைந்தாள். வைஷ்ணவி பாதி இமை திறக்க, அண்ணி வந்துட்டீங்களா என்று அவள் சேலையை பிடித்து கொண்டு கேட்க சட்டென பயந்த சம்யு பின்னர் பயம் கலைந்து, எப்படி இருக்க வைஷ்ணவி, இப்ப பரவாயில்லையா, குழந்தை அழகா இருக்கு என்று பேசவும் நார்மல் பிரசவம் என்பதால் சற்றே பேச இயன்றது. அண்ணி கன்சீவா இருக்கீங்களா? ஏன் அண்ணி அண்ணாவை விட்டு போனீங்க? இதை பார்த்தா அண்ணா எவ்வளவு சந்தோஷப்படுவார் தெரியுமா என்றதும், மாட்டாரு, இந்த குழந்தை யாரோடதுன்னு கேள்வி கேட்பாரு, டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து கேட்டு ஜீவனாம்சம் தரலாம் என்று சொன்னாள். அண்ணி நீங்களா அப்படி பேசுறது? அண்ணன் அப்படி கிடையாது. அம்மா அண்ணிமா என்றதும் சுபாங்கினி வர அங்கே சம்யுவை கண்டவர் ஓங்கி அறைந்தார். அம்மா என்ன பண்ற என்று வைஷ்ணவி பதற சம்யுக்தாவை ஒரு பெண் அறைவதைக் கண்டு முருகேஸ்வரி ஓடி வந்தார். என்னமா அது, பிள்ளைத்தாச்சி பிள்ளைய அடிக்கிற, யார் நீ என்றதும் சம்யு முருகேஸ்வரி பாட்டியிடம், பாட்டி இது என் அத்தை, இவங்க என் நாத்தனார் வைஷ்ணவி என்றதும் முருகேஸ்வரி அமைதி அடைந்தது சில நிமிடமே. ஏமா ஊட்ட விட்டு ஒரு பொண்ணு காணாம போனா தேட மாட்டியா நீ? இந்த குழந்தை சாவு வர போயிட்டு திரும்பி வந்திருக்கு என்று ஒரு மாதமாக மருத்துவமனையில் இருப்பதை கூறி முடித்து நின்றார். மயக்க தெளிஞ்சு நேரம் உன் வீட்டுக்கு தான் வந்துச்சு. யாரது? ஏதோ ஜனனின்னு ஒரு பொண்ணோட உன் பையன் போனதும் அந்த ஜனனியோட அம்மா அப்பா இவளை விரட்டாத குறையா உன் பையனை அந்த பொண்ணுக்கு கட்டி வைக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு வந்தியா சம்யு என்று கண்ணமேந்தி கேட்க ஆம் என்பதாய் தலையசைத்தாள். சுபாங்கினி வயிற்றை கண்டு, வந்து பார்த்தாச்சுமா, அந்த ஜனனி பொண்ணு கண்ணால சொன்ன தேதியில அப்போ அதுக்கு கல்யாணம் நடந்தது கேட்டுச்சு. இவங்க அப்பா வீட்டுக்கு போச்சு, ஊடு பூட்டி இருந்துதான், சோகமா வந்துச்சு. நீ வேற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில ஒருத்தங்க கிட்ட என் பையன் நல்லா இருக்கான், இப்பதானே கல்யாணம் ஆயிருக்குன்னு பேசியிருக்கியாமே, அப்புறம் எப்படி உன் வீட்டுக்கு வரும்? யாரும் என்ன தேடல, என் ஆரவ் சந்தோஷமா இருக்கான்னு அது போதும்னு தனியே அப்படி கஷ்டப்படுது என்று முருகேஸ்வரி நடந்தவையை உரைத்தார். சுபாங்கினி சம்யுவை பார்த்து, அட்டி பாவி, அந்த நர்ஸ் ஏதாவது துருவி துருவி பேசும், அதுக்குதான் என் பையனுக்கு கல்யாணம் ஆகி நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நழுவிட்டேன். இந்த ஜனனி அப்பா அம்மா உன் மேல கோவம், அவங்க பொண்ணுக்கு வாழ கொடுத்து வைக்காத இடம் நீ பறிச்சுக்கிட்டதா எத்தனை முறை புலம்பினாங்க தெரியுமா? அந்த கோவத்துல என்னென்னமோ சொல்லியிருக்காங்க. நீ நேர என்கிட்டயோ ஆரவ்கிட்டயோ வந்து நிக்க வேண்டியதுதானே? என் மகன் என்னை விட உன்னதான் அதிகமா விரும்புறாண்டி. கணவன் மனைவின்னு பந்தமான பிறகு உன்னை விட்டுட்டு வேற எவளையாவது கட்டிக்க சம்மதிப்பானா என்று தெளிவுபடுத்தினார். அப்போ ஆரு என்றாள் சம்யுக்தா. கூட தானே வந்துட்டு இருந்தா, எங்க அவன் என திரும்ப அனைத்தும் கேட்டுக்கொண்டிருந்தவன் பார்வை சம்யுக்தா மணி வயிற்றில் பார்த்திருந்தான். அதே நேரம், என்ன எங்க கூட்டம்? ஒருத்தர் தான் இருக்கணும், மத்தவங்க பார்த்துட்டு உடனே கிளம்புங்க என்று கூறி செல்லவும் ஆரவ் சம்யுக்தாவை அழைத்து கொண்டு, ஆரவ் ஆரவ் சம்யுக்தாவை அழைச்சிட்டு வீட்டுக்கு போ என்றதும், இல்ல நான் என்று சம்யு கூற ஆரவ் பார்வை கண்டு அமைதியானாள். அம்மா, இது என் அட்ரஸ், இப்ப நான் அவளை கூட்டிட்டு போறேன், நீங்க நாளைக்கு வாங்க என்று ஆரவ் முருகேஸ்வரியிடம் கார்டை கொடுத்து தாயிடம் சொல்லிவிட்டு, நான் போயிட்டு வரேன் வைஷ்ணவி, குழந்தைய பாத்துக்கோ, சந்துருக்கிட்ட சொல்லிடு என்று புறப்பட்டான். கூடவே ஏந்திழையாக நின்றிருந்தவளை கைப்பிடித்து அழைத்துச் சென்றான். சம்யு அவனின் உரிமையான தீண்டலில் அவன் பின்னே சென்றாள். முருகேஸ்வரி பாட்டியிடம் மட்டும் தலையசைத்து கண்களில் செல்வதாக கூறினாள். அந்த முதியவளும் அதீத சந்தோஷத்தோடு வழி அனுப்பினார். காரில் ஏறியதும் அதீத அமைதி காக்க, ஆரு பேசுவானா, புரிந்து கொள்வானா, தன் கருவை என்னவென்று ஏற்பான்? ஐயோ, தவறாக எண்ணிவிட்டால் என்று மனம் குதிரையை விட வேகமாக பயணித்தது. ஆனால் ஜனனியை திருமணம் செய்யவில்லை என்றதும் தனக்காக எல்லோரும் தேடிக்கொண்டிருப்பதை ஓரளவு அவர்கள் பேச்சின் வலியில் உணர முடிந்தது. அதனால் இனி எந்த கிறுக்குத்தனமும் வேண்டாம், ஆரவ் பேசட்டும், அதுவரை எதையும் பேசி குழப்பப்படுத்த வேண்டாம் என இருந்து கொண்டாள். வீட்டிற்கு கார் வந்து வீட்டுக்கு வந்து கார் கதவை திறந்து நின்றான். சம்யு அதன் பிறகே வீடு வந்த உணர்வை அடைந்து இறங்கினாள். வீட்டின் கதவை திறந்து உள்ளே செல்ல சம்யுக்தா ஒவ்வொரு அடியாக எடுத்து ஹாலுக்கு வந்தாள். ஆரவ் கிச்சனுக்கு சென்றான். வேகமாக மாதுளை பழச்சாறு கலந்து எடுத்து வந்து நீட்டினான். களைப்பிற்கும் இங்கு வந்து சேர்ந்த நிம்மதியும் அதை பருகியதும் இதம் தந்தது. ஆரவ் கண்கள் தன்னைத்தான் உச்சி முதல் உள்ளங்கால் வரை ஊடுருவுகிறது என அறிந்தும் அசௌகரியம் அடைந்தாள். மெல்ல அவள் பார்க்க அவனோ அவள் கைப்பிடித்து எழுப்பி தங்கள் அறைக்கு வந்து சேர்ந்தான். மெத்தையில் அமர வைத்து கை கட்டி நின்றான்.
சம்யுக்தாவுக்கு பழச்சாறு அருந்தியும் நா வறண்டது போன்ற உணர்வு. கண்கள் அவனை காணவும் அஞ்சியது. எல்லாம் அவள் தங்கள் மெத்தையில் அமரும் வரைதான். முட்டியிட்டு அவள் மடியில் தலை வைத்தவன் கைகள் அவள் இடையில் கோர்த்திருந்தன. அவன் வலிய தோள்கள் மெல்ல குலுங்க அதன் பிறகே அவன் அழுவதைக் கண்டாள். ஆரு, அழுவுறியா ஆரு என்றவள் மனமும் உடைந்து விட்டது. அவன் சிகையினை கோதிக்கொண்டு, ஐம் சாரிடா, நான் உன்னை நேர்ல பார்த்துட்டு முடிவு பண்ணிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன் என்று கதறி அளவும் அவள் வயிற்றில் முத்தமிட்டு, ஐம் சாரிடி, உன்னை என்னென்ன பேசிட்டேன், தப்பு என் பேர்லையும் தான், இப்பவாது வந்தியே என்று அவள் வயிற்றில் முத்தமிட்டு அணைத்தான். 6 மாசமா என்று கேட்டு முடிக்க, 6 மாசம் முடிஞ்சு 7 பிறக்க போகுது என்று சம்யு கூறி ஆரவ் நெற்றியில் முத்தமிட்டு கண்களை கண்டாள். அதில் இந்நாள் வரை தான் இல்லாத காரணத்தால் அவன் அடைந்த சோர்வு வலியை கண்டாள். தான் இங்கிருந்து சென்ற நாள் முதல் இன்றைய நாட்கள் வரை கூறி முடிக்க ஆரவுக்கு சில பேர் மீது நல்ல எண்ணமும் சிலரை பழிவாங்கும் வெறியும் சேர்ந்தது. அனைத்தையும் எண்ணிக்கொண்டு கோபமாக மாறியவனை அவன் சிசு ஓர் உதை கொடுத்து அதன் அசைவை அவனுக்கு உணர்த்தியது. மற்றவையை மறந்து அதன் அசைவை தொட்டு உணர்ந்து ஆனந்த பரவசம் கொண்டவன் தன் யுக்தாவை அணைத்து முத்தமிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினான். யுக்தா இத்தனை நாளின் வலியை ஒரே மருந்து கொடுத்து சரிப்படுத்திய மருத்துவனாக ஆரவை கண்டாள். தன் வாழ்வின் முழுமையெல்லாம் ஆரவ் என்று யுக்தா என்ன, அதையே வாய் வார்த்தையாக ஆரவ் கூறியிருந்தான். என்னுடைய வாழ்வோட முழுமையே நீதான் யுக்தா, என்னை விட்டு எங்கேயும் போகாதே என்று அவள் தாமரை முகத்தை தன் நெஞ்சில் சாய்த்து கூறினான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா? மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் RJ Shobana. Thank you friends.